நம்ம தோட்டங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தென்னம்புள்ள வைக்கிறதுக்கும் ஆசையா இருக்கும், ஆடு வளர்த்துறதுக்கும் ஆசையா இருக்கும், ஆட்டுக்கும் ஆசை, தென்னம்புள்ளைக்கும் ஆசை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா தென்னம்புள்ளைய ஆடு கடிச்சிருது. இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் இல்லைங்களா? அதற்கான ஒரு சொல்யூஷன் தாங்க இந்த வீடியோ.
ஆமாங்க, இந்த பிரச்சனைக்காக தான் நம்ம மாருதி வெட்டிங்ல பிரத்யேகமா கொக்கோ மிஷின் சொல்லி லான்ச் பண்றோங்க. நம்ம தென்னம்பிள்ளைங்களை வந்து நாம மேய்க்கிற ஆடுகள் வந்து கடிக்காம இருக்கிறதுக்காக இந்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்பெஷாலிட்டியான ப்ராடக்ட். ரீசன் என்ன அப்படின்னா இது வந்து 4x6 அப்படிங்கிற கான்செப்ட்ல லான்ச் பண்ணீங்க. ஒரு ரோல் வாங்குனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 9 ரிங் பண்ணலாங்க. இந்த 9 ரிங் பாத்தீங்க அப்படின்னா 3 டைம், அதாவது 3 ஈல்டுக்கு தாங்குற மாதிரி இந்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோங்க. டிஎம்டி பார் வச்சு கீழே அடிச்சுட்டு இந்த ப்ராடக்ட் தூக்கி லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு உங்க தென்னம்புல க்ரோத் ஆகிட்டு திரும்ப கழட்டி அடுத்த 3 வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த கொக்கோ மெஷ்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கஸ்டமைசேஷன் நீங்களே பண்ணிக்கலாம். நாங்க சொல்றது 11 அடி கட் பண்ணி ஒவ்வொரு ரிங்கா வைங்கன்ட்டு. ஆனா சில பேர் பாத்தீங்க அப்படின்னா சின்ன செடிக்கு தகுந்த மாதிரி 6 அடி 7 அடி எல்லாம் கட் பண்ணி ரவுண்டு பண்ணி வச்சீங்க அப்படின்னா உங்க தோட்டத்துல வளர்த்தக்கூடிய ஆடுகள் வந்து உங்க பயிர்கள் நாசம் பண்ணாது. அதுவும் க்ரோத் ஆகும், ஆடுகளும் க்ரோத் ஆகுங்க. ஸோ இது மாதிரி தீர்வான ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கீழே ஸ்கொயர் நம்ம சேல்ஸ் டீம் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.